சார்.
ஆ சொல்லுங்கள்.
ஏங்க டியூ கட்டினீங்களாங்க?
டியூ இந்த மாதம் கொஞ்சம் தவறி போச்சு, அடுத்த மாதம் கட்டிடுறேங்க.
ஏங்க இதே தாங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த மாசம் தவறி போச்சு அடுத்த மாசம் தவறி போச்சு இதே தாங்க சொல்லிட்டு இருக்கீங்க. மேனேஜர் கூப்பிட்டு என்னைய சண்டை பிடிச்சிட்டு இருக்காருங்க. ஏன் அந்த வீட்டுல போய் இன்னும் வாங்காம இருக்கீங்க, இதே முறையில் என்னதான் பண்றாரு அப்படின்னு என்னைய பிடிச்சி சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க.
சரிங்க சார், ஒரு மாதம் தவறி போச்சு, வண்டிக்கு நான் அடுத்த மாதம் கட்டிடுறேங்க.
இதே தான் சொல்றீங்க, ஒரு மாசம் தவறி போச்சுன்னு இதே தான் சொல்றீங்க, கட்டண பாடு காணுமே.
கட்டிடுறேன் சார். சார் நான் கட்டல நான் சொல்கிறேன், இந்த மாதம் தவறி போச்சு, அடுத்த மாதம் கட்டிடுறேன், விடுங்க.
ஏங்க இதே தான் சொல்றீங்க, இந்த மாசம் தவறி போச்சுன்னு சொல்றீங்க. இந்த டைம்ல அமௌண்ட் கட்டலைன்னா வண்டி நான் தூக்கிட்டு போயிருவேன்.
வண்டி தூக்கிட்டு போயிருவீங்களா?
ஆமா.
அந்த அளவுக்கு நீங்கள் என்ன ஜிம் பாடியா? சரி வண்டி தூக்கிட்டு போங்க.
ஜிம்பாடியா?
ஆ
என்னங்க இவ்வளவு நக்கலா பேசுறீங்க? வண்டி எடுக்கும்போது அப்படி ஸ்டைலா எடுத்து வந்தீங்க, உங்க ஒய்ஃப் கூட அப்படி ஸ்டைலா வந்தீங்க.
நக்கலா இல்லை, போங்க சார், தெரியும் எடுத்துக்கிறேன் போங்க சார்.
தப்பு பண்ணிட்டேனே, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்.
ஆ
Flashback.
ஏன்னா ஏன் என்னாச்சு, ஏன் சோகமாக உட்காந்துருக்கா?
ஆ ஒன்றும் இல்லைடா, ஒரு அர்ஜென்ட்டுக்கு வண்டி கேட்டால் எவனும் தரமாட்டேறானுங்க.
எப்படி தருவானுவ?
ஆ
ஏன்னா எப்படி தருவானுவ? உன் வண்டி அது அவனுக்கு தரத்துக்கு அவனு வண்டி. கோபால் இருக்கான் தெரியுமா, கோபாலு?
ஆமாம்.
அவன் நேற்று ஏதோ ஜிஎஸ்டி குறைஞ்சி போச்சாமே, அவன் ஒரு பைக் எடுத்து சுத்திட்டு இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இத்தனைக்கு ஏன் கார்த்தி இருக்கான் தெரியுமா, கார்த்தி வெறும் பையன் கார்த்தி, அவன் நேற்று ரெண்டு ஆட்டை வித்து விட்டு அவன் ஒரு பைக் எடுத்து சுத்திட்டு இருக்கானா?
ஆ
நீ இன்னும் இந்த காலத்துல பைக் இல்லாம சுத்திட்டு இருக்க நீ இன்னும்.
ஏடா நீயே கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற, அப்புறம் என்னடா?
அப்புறம் என்னண்ணா எடுத்துறியாண்ணா?
நான் எடுத்துறேன்டா, இன்னைக்கே போயிருக்கேன்டா.
இன்னைக்கு எடுக்கிறீங்களா? அடுத்தவன் சொல்றான்னு வண்டி எடுக்காதீங்கண்ணா.
ம்.